தமிழ்நாட்டில் இப்போ எங்கே பார்த்தாலும் BIGG BOSS பற்றிய பேச்சு தான் இருக்குது. அதிலும் குறிப்பாக நடிகை ஓவியா பற்றிய பேச்சுகளுக்கு பஞ்சமே கிடையாது. BIGG BOSS நிகழ்ச்சியில் சக போட்டியாளர்களால் ஒதுக்கப்பட்ட போதிலும் கூட துணிச்சலாக இருந்த நடிகை ஓவியா ஆரவ் மீது கொண்ட காதல் தோல்வியடைந்ததன் காரணமாக தான் BIGG BOSS வீட்டிலிருந்து வெளியேறணும் அப்படின்ட்டு அடம்பிடிச்சு வந்த நிலையில நேற்று திடீர்னு ஸ்விம்மிங் பூலில் குதிச்சு தற்கொலை முயற்சி மேற்கொண்டாங்க. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திச்சு. இதே போல கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி சக போட்டியாளர்களால் ஒதுக்கப்பட்ட நடிகர் பரணியும் கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிச்சவர் போல மாறினார். இதையடுத்து BIGG BOSS வீட்டோடைய சுவரை தாண்டி குதிக்கும் விபரீத முயற்சியிலும் ஈடுபட்டார். இங்கு மட்டும் இல்லாமல் தெலுங்கு மற்றும் ஹிந்தி பிக் பாஸிலும் இதே போன்ற நிகழ்வுகள் டெய்லி நடைபெற்று வருது. இது ஸ்கிரிப்ட் ஷோ அப்படின்ட்டு பரவலாக பேசப்பட்டாலும் போட்டியாளர்களை உளவியல் ரீதியாக பாதிக்க செய்து தற்கொலைக்கு தூண்டும் BIGG BOSS நிகழ்ச்சியை உடனே தடை செய்யணும் அப்படின்ட்டு சமூக வலைதளங்களில் பலரும் BIGG BOSS நிகழ்ச்சியை விமர்சிச்சுட்டு வராங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற BIGG BOSS அப்டேட்ஸ்க்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.